வணக்கம் சார்.
வணக்கம்.
பொதுவாகவே நம்ம ஸ்மால் கேப் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இல்ல அது இல்லாம மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னு எடுத்துட்டாலே இப்போ நிறைய இன்ஃப்ளோஸ் இருக்கு, நிறைய மக்கள் வந்து முதலீடு செய்யறாங்க அப்படிங்கிற செய்தி தான் பார்க்க முடியுது. ஸோ இது வந்து ஒரு சோஷியல் மீடியால கிரியேட் ஆன பஸ்னால இது நடக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா, இல்ல ஜென்யூனாவா ஒரு அவேர்னஸ் கிரியேட் ஆயிருக்கா சார்?
ரெண்டுமே ட்ரூத்ஃபுல் தான்மா. ஸோ ஜெனுவனாவே ஒரு அவேர்னஸ் கிரியேட் ஆயிருக்கு. பல லாஸ்ட் ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் இந்த கோவிட்க்கு அப்புறமே மக்கள் கிட்ட வந்து கொஞ்சம் அஹ், விழிப்புணர்ச்சி ஜாஸ்தி ஆயிருக்கு. மியூச்சுவல் ஃபண்ட், ஈக்விட்டி அந்த மாதிரி ஒரு ஜென்ரலாகவே. ப்ளஸ் பேங்க்கில் இருக்கிற இன்ட்ரெஸ்ட் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால they are also looking at other returns. So அது ஒரு ஜென்யூனாகவே இருக்கு. ப்ளஸ் சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸும் they're adding to that. அப்படிதான் அப்படிதான் பார்க்கணும் இதை.
அஹ் அதுலயும் குறிப்பா இந்த ஸ்மால் கேப் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மட்டும் எப்பவுமே ஒரு டிபேட்டபிள் விஷயமாவே இருக்கு. ஸ்மால் கேப்ல முதலீடு செய்யும்போது அதுதான் நல்ல ரிட்டர்ன்ஸ் தரும்னு ஒரு சிலர் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அது ரொம்ப ரிஸ்க், யாருமே பெருசா அதை கன்சிடர் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா ஸ்மால் கேப் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்க்கு பின்னாடி என்ன இருக்கு சார்? யார் இதை கன்சிடர் பண்ணலாம்?
ஸோ முதல்ல ஸ்மால் கேப்னா என்னன்றதை புரிஞ்சுக்கலாம். அது அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த செபி கேட்டகரைசேஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டாக் மார்க்கெட்ல பங்குச்சந்தையில இருக்கிற கம்பெனிஸ் எல்லாம் இந்த டாப் நூறு கம்பெனி அந்த மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் அந்த ஷேர் வேல்யூ பேஸ் பண்ணி இருக்கிற மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் படி டாப் நூறு கம்பெனி பேரு லார்ஜ் கேப்னுவோம். அடுத்த நூத்தம்பது கம்பெனி பேரு மிட் கேப்னுவோம். அதுக்கு அடுத்த இருநூத்தம்பது இல்ல ஐநூறு கம்பெனி கீழே இருக்கிற கம்பெனிஸ் எல்லாமே ஸ்மால் கேப்ன்றது தான் கேட்டகரைசேஷன். ஏன் இந்த கேட்டகரைசேஷன் இம்பார்ட்டன்ட்னா, ஒரு ஸ்மால் கேப் ஃபண்டுன்னு எடுத்தாலே அது வந்து ஒரு இருநூத்தி ஐம்பத்தோராவது கம்பெனியில தான் இன்வெஸ்ட் பண்றது.
Okay
so which means that அந்த கம்பெனிக்கு முன்னாடி இன்னும் ஒரு இருநூத்தம்பது கம்பெனி நல்ல பெரிய கம்பெனிஸ் இருக்கு. ஏன் இன்வெஸ்ட் பண்றாங்கன்னா ஸ்மால் கேப் தான் க்ரோத் கொஞ்சம் ஜாஸ்தி கொடுக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை. அண்ட் அந்த நம்பிக்கை இந்த பாஸ்ட் இந்த பழைய ஒரு ten years five years back எடுத்தீங்கன்னா, பாஸ்ட் ட்ராக் ரெக்கார்டு எடுத்து பார்த்தீங்கன்னா அதுவும் கரெக்டாக தான் இருக்கு. ஸோ லாங் டேர்ம்ல ஸ்மால் கேப் ரிட்டர்ன்ஸ் வந்து ரொம்ப ஹையாக தான் இருக்கு as compared to others. Small கேப்பை விட மிட் கேப் கொஞ்சம் கம்மி, மிட் கேப்போட லார்ஜ் கேப் ரொம்பவே கம்மி ரிட்டர்ன் லாங் டேர்ம்ல பார்த்தீங்கன்னா. ஆனால் ஸ்மால் கேப்ல அப்பப்போ அவ்வப்போது அஹ், ஒரு மார்க்கெட் சரிவு நம்ம பார்க்கலாம் பெருசா. அந்த டைம்ல வந்து ஸ்மால் கேப் ரொம்ப ரிஸ்கியா தோணும் அதே இன்வெஸ்டருக்கு. ஸோ நாங்க என்ன அட்வைஸ் பண்ணுவோம்னா, இன்வெஸ்டர்ஸ் வந்து ஒரு பத்து வருஷம் டைம் லைன், நான் வந்து என்னோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு பண்றேன், இல்லை என்னுடைய குழந்தைகளுடைய படிப்புக்கு பண்றேன், அண்ட் அந்த படிப்பு வந்து அவங்களுக்கு வந்து இன்னும் பத்து வருஷம் கழிச்சு தான் தேவைப்படும் அந்த பணம் அப்படின்னா ஸ்மால் கேப்ல ஒரு குறிப்பிட்ட தொகை போடலாம். அதிகமாக எல்லா தொகையும் போடக்கூடாது. ஆனா எனக்கு வந்து மூணு வருஷம் இருக்கு, இல்ல அஞ்சு வருஷம் டைம் இருக்கு, அதுக்குள்ள எனக்கு பணம் தேவை அப்படின்னு வச்சு இந்த காலகட்டத்துல நாங்க ஸ்மால் கேப்பை ரெக்கமெண்ட் பண்ண மாட்டோம்.
ஓகே.
ஏன்னா அது கொஞ்சம் ரிஸ்கியா இருக்க வாய்ப்பு இருக்கு.
அஹ் நீங்க சொல்ற மாதிரி இந்த ஸ்மால் கேப்ல ரிஸ்க் அதிகம் அப்படின்னு சொல்றீங்க. ஏன் இதுல இவ்வளவு ரிஸ்க் அதிகம்? அதே மாதிரி இது வொலட்டாலிட்டியும் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குதா பார்க்க முடியுது. ஏன் இவ்வளவு வொலட்டைலா இருக்கு சார்?
ஸோ ஸ்மால் கேப்ன்றதே வந்து ஆம், ஆ, ஏன்னா அந்த கம்பெனியோடைய சைஸே சின்னது, அதனுடைய ஸ்டாக் உடைய ஃப்ளோட்டும் ரொம்ப கம்மி. ஸோ ஓரளவுக்கு ப- ஆம், ஒரு ரெண்டு மியூச்சுவல் ஃபண்ட் கொஞ்சம் ஷேர் வாங்கினாலே அந்த ப்ரைஸ் தப தபன்னு மேலே போயிடும். அதே மாதிரி நாளைக்கு விற்கும் போதும் ரெண்டு மியூச்சுவல் ஃபண்ட் கொஞ்சம் ஷேர்ஸ் வித்தாலே தப தப தபன்னு விழும். ஸோ அதுதான் ஸ்மால் கேப்ல ஒரு ரிஸ்க். ஸோ எல்லாம் நல்லா போகும்போது ரொம்ப நல்லா இருக்கும். பட் நாளைக்கு ஏதான ஒரு சுச்சுவேஷன் மாறிடுத்து, மார்க்கெட் கொஞ்சம் டவுன் டர்ன்ல இருக்குன்றச்சே விற்கும் போது மார்க்கெட் தப தபன்னு குறையும். அந்த டைம்ல இன்வெஸ்டர் வந்து அச்சப்படக்கூடாது. அதுதான் எங்களோட இது. இதே லாங் டேர்ம்ல இருந்துச்சுன்னா இந்த சரிவு மேல போறதெல்லாம் போயிட்டு இருக்கும். பட் ஒரு லாங் டேர்ம் அந்த ரிட்டர்ன் அவார்டு வந்து சேரும். அதுதான் எங்களோட நம்பிக்கை.
அஹ் நாங்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பத்தி பேசிட்டு இருந்தாலும் கூட மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ்ல தான் இன்வெஸ்ட் பண்ண போறாங்க. ஸோ ஸ்டாக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ நிறைய small cap stocks வந்து ஓவர் வேல்யூடா இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. ஓவர் வேல்யூடா இருக்குங்கிறது ஸ்மால் கேப்ல இன்வெஸ்ட் பண்ணலாமா?
அது ஒரு காலகட்டத்தை பொறுத்தது. சி, எப்பவுமே வந்து நம்ம ஒரே ப்ரைஸ்ல வாங்க முடியாது. சம்டைம்ஸ் மார்க்கெட் வந்து ஓவர் வேல்யூவேஷனா கூட இருக்கலாம். இப்ப என்ன பொறுத்த வரைக்கும் என்ன என்னோட அபிப்பிராயம் என்னன்னா, அடுத்த ஏழு எட்டு வருஷம் இல்ல பத்து வருஷம் எனக்கு டைம் இருக்குன்னா ஓவர் வேல்யூவேஷன் நான் பெருசா பார்க்க மாட்டேன். நான் எஸ்ஐபி கண்டினியூ பண்ணுவேன். எஸ்ஐபி மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கண்டினியூ பண்ணுவேன். எனக்கு ஒன்றும் பயம் இல்லை. ஆனால் இன்னைக்கு காலகட்டத்தில் என்கிட்ட ஒரு பத்து லட்சம் ரூபாய் ஏதோ ஒரு ஒரு இன்சூரன்ஸ் பாலிசிலேருந்து வருது, மெச்சூர் ஆகி இன்னைக்கு அந்த பத்து லட்சம் ரூபாய் ஒரே சமயத்துல ஸ்மால் கேப்ல போடுவேன்னா அது மாட மாட்டேன் நான். ஏன்னா அதுல கொஞ்சம் ப்ரைஸ் ஹையா இருக்கு. இன்னைக்கு காலகட்டத்துல அடுத்த மூணு வருஷத்துல அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பாதிக்கப்படலாம். அதனால அந்த அந்த விதத்துல
அஹ் இப்போ ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டர் எடுத்துக்கிறோம். ஸ்மால் கேப்ல அவங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டே வராங்க. மார்க்கெட் கரெக்ஷன் ஆகுது, என் மார்க்கெட்ல வந்து ரொம்ப ஃபிளக்சுவேஷன் இருக்கு அப்படின்னா அதை நினைச்சு அவங்க கவலைப்படணுமா? அதுக்கேற்ற மாதிரி அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸை அவங்க மாத்தணுமா?
என்னை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் கரெக்ஷன்றதை வந்து ஒரு நெகட்டிவா பார்க்காம ஒரு பாசிட்டிவா பார்க்கணும் நம்ம எல்லாருமே. ஏன்னா மார்க்கெட் கரெக்ஷன்ல தான் நமக்கு ஜாஸ்தி யூனிட்ஸ் வருது. மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் ஜாஸ்தி யூனிட்ஸ் மார்க்கெட் கரெக்ஷன் போது தான். ஸோ நீங்க வாங்கும் போது முன்னாடி மார்க்கெட் ரொம்ப நல்லா இருக்கும் போது உங்களுக்கு கம்மி யூனிட்ஸா வந்தது. இன்னைக்கு மார்க்கெட் குறையறதுனால உங்களுக்கு ஜாஸ்தி யூனிட் வாங்க முடியாது. அது ஒரு பாசிட்டிவா தான் பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு அந்த பணம் தேவையில்லை. நீங்க ஃபியூச்சர் ஒரு நாளைக்கு தான் பண்றீங்க. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் அச்சப்படக்கூடாது. இன்ஃபேக்ட் அன்னைக்கு வந்து உங்களால முடிஞ்சதுன்னா there is a concept called step up எஸ்ஐபின்னு. அந்த ஸ்டெப் அப் எஸ்ஐபி யூஸ் பண்ணி கொஞ்சம் ஜாஸ்தி இன்வெஸ்ட் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு டவுன் டைம்ல உங்களுக்கு பயங்கர பெனிஃபிட் வரும் லாங் டேர்ம்.
அஹ் இது வந்து நீங்க பொதுவா மார்க்கெட் கரெக்ஷனுக்கு சொல்றீங்க, ஸ்மால் கேப்னு இல்லாம என்ன வேணாலும்.
ஆமா, எக்ஸாக்ட்லி. That small கேப்புக்குமே இது அப்ளை ஆகும். ஒன்லி திங் வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு காலகட்டம் இந்த ஸ்மால் கேப் இன்வெஸ்ட் பண்றதுக்கு இன்னி தேதியில என்ன கேட்டீங்கன்னா ஒரு அஞ்சுல இருந்து ஏழுல இருந்து ஒரு பத்து வருஷம் டெஃபினட்டா வேணும். அஞ்சு கிட்ட இல்லை, ஏழுல இருந்து பத்து வருஷம் டெஃபினட்டா அந்த டைம் லைன் வேணும். வச்சுட்டா நல்ல ரிட்டர்ன் எதிர்பார்க்கலாம்.
ரெண்டாவது ரிஸ்க் அதுவும் ஸ்மால் கேப் ஜாஸ்தியா இருக்கும் அப்படிங்கிற ஸ்டார்டிங்ல இருந்தே பேசுறோம். இந்த ரிஸ்க்கை கவுண்டர் பண்றதுக்கு இல்ல நம்ம ரிஸ்க்கை மேனேஜ் பண்றதுக்கு ஏதாவது வழி இருக்கா sir small cap investors?
சரி, எல்லா பணத்தையும் நீங்க ஸ்மால் கேப்ல போடாதீங்கன்றது தான் ஒரு வழி. ஸோ எனக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் நான் மாசம் மாசம் இன்வெஸ்ட் பண்றேன்னா டெஃபினட்டா மூவாயிரம் ரூபாய் ஸ்மால் கேப்ல போடுங்க. எல்லா பணமும் ஒரு இடத்துல போடக்கூடாதுன்றது தான் எங்களுடைய வாதம். ஏன்னா எல்லா மார்க்கெட்ஸும் லார்ஜ் கேப் நன்னா பண்ணும்போது ஸ்மால் கேப் நன்னா பண்ணாது, ஸ்மால் கேப் நன்னா பண்ணும்போது லார்ஜ் கேப் நன்னா பண்ணாது. ஸோ ஒரு டைவர்சிஃபைடு போர்ட்ஃபோலியோ தான் உங்களை நாளைக்கு காப்பாற்றக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக வரும். அதனால டைவர்சிஃபை பண்றது பெட்டர்.
ஸ்மால் கேப்னு பேசும்போதே ஸ்டார்டிங்லேயே சொன்னீங்க, முதல்ல ஒரு டூ ஃபிஃப்டி கம்பெனிஸ் இருக்கு, அதுக்கு அடுத்தது வரதான் இந்த கம்பெனிஸ் எல்லாம் அப்படின்னு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த கம்பெனி எல்லாரும் ஒரு ஒரு விசிபிளான க்ரோத் கிடைக்கும், இதுல நமக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும்னு எப்படி நம்ப முடியும் சார்?
ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த இருநூத்தி ஐம்பத்தி ஓராவது கம்பெனின்னு சொல்றேன் பாத்தீங்களா, அது வந்து ரொம்ப சின்ன கம்பெனி கிடையாது. அதுக்குன்னு அது வந்து நாடளவு ஒரு இருநூத்தி எண்பத்தி ஓராவது கம்பெனியை தவிர அந்த கம்பெனியும் ஏதோ பயங்கர ப்ராஃபிட் பண்றது, பயங்கர சேல்ஸ் பண்றது, பத்தாயிரம் கோடி பதினஞ்சாயிரம் கோடி சேல்ஸ் பண்ற கம்பெனி தான் அந்த இடத்துலயும் இருக்கு. ஸோ அந்த விதத்துல பெரிய ரிஸ்க்னு ஒண்ணு கிடையாது. ஆனா சில சமயம் என்ன ஆகும், அதனுடைய மார்க்கெட் பிரைஸ் ரொம்ப ஜாஸ்தியானதுனால கூடிய சீக்கிரம் ரிட்டர்ன் பெருசா எதிர்பார்க்க முடியாது. அந்த மாதிரி காலகட்டத்துல நம்ம இருக்கோம். அந்த கம்பெனி வந்து திவால் ஆயிராது. That's what I'm trying to say.
Small cap ஸ்பேஸ்க்குள்ளேயே ஒரு மார்க்கெட் கரெக்ஷன் நடக்குது, இல்ல ஏதாவது ஒரு ஈவெண்ட் நடக்குது அப்படின்னா fund managers, mutual fund managers வந்து உள்ள மற்ற மிட் கேப்போ இல்ல லார்ஜ் கேப்போ அலோவ் பண்றதுக்கு அவங்களுக்கு ஸ்பேஸ் இருக்குமா? இல்ல ஒரு ஸ்மால் கேப் ஃபண்ட்ஸ்னா அவங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஸ்மால் கேப்ல மட்டும் தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்களா?
ஸோ செபி மேண்டேட் படி ஒரு ஸ்மால் கேப் ஃபண்டுனா நைன்டி பர்சன்ட் நீங்க ஸ்மால் கேப்ல தான் போட்டாகணும். பத்து பர்சன்ட் லிக்விடிட்டிக்கு வச்சுக்கலாம், அதர் டைவர்சிஃபைட் ஃபண்டுக்கு வச்சுக்கலாம், அதெல்லாம் பண்ணலாம். பட் பெரும்பாலும் அது ஸ்மால் கேப்ல தான் இருந்தாகணும். ஸோ அது வந்து ஃபண்ட் மேனேஜருக்கு அந்த வேலையே கிடையாது. அதனால ஒரு இன்வெஸ்டர் தான் வெதர் ஸ்மால் கேப்ல பணம் போடணுமா வேணாமான்னு யோசிக்கணுமே தவிர, அந்த ஃபண்ட் மேனேஜர் நீங்க பணம் கொடுத்தப்புறம் ஸ்மால் கேப் இன்னைக்கு காஸ்ட்லியா இருக்கு, அதனால நான் லார்ஜ் கேப்ல போடுவேன்னு டிசைட் பண்ண முடியாது. ஏன்னா நீங்க கொடுத்த பணம் ஸ்மால் கேப்புக்கு தான் கொடுத்துருக்கீங்க. அதர் ஃபண்ட்ஸ் இருக்கு, மல்டி கேப் ஃபண்டுன்னு ஒன்று இருக்கு. அந்த மல்டி கேப் ஃபண்ட்ல போனீங்கன்னா அதுல வந்து fund manager large, mid, small மூணுத்துலயும் போடுவாங்க. அந்த மாதிரி ஃபண்ட் மேனேஜர் மாத்தி போடலாம். ஸோ நீங்க எந்த ஃபண்டை சூஸ் பண்றீங்கன்றதை பொறுத்தது.
இந்த ஸ்மால் கேப் ஃபண்ட்ஸ் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் பேசணும். இன்னொரு பக்கம் இன்வெஸ்டர் பெர்ஸ்பெக்டிவ்ல எடுத்துக்கிட்டோம்னா, நீங்க ஸ்டார்டிங்லேயே சொன்னீங்க ஒரு டென் இயர்ஸ் இருக்கிற ஃபண்ட் அப்படின்னா நீங்க தாராளமா ஸ்மால் கேப் போடலாம் அப்படின்னு. பட் இது கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிறதுக்கு பயப்படுறவங்களா இருக்கட்டும், இல்லைன்னா என்னோட பணம் எப்பயுமே சேஃபா தான் இருக்கணும்னு நினைக்கிறவங்களா இருக்கட்டும், அவங்களாம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு சேஃப்டி, ஒரு ஸ்டாக்கோட மியூச்சுவல் ஃபண்ட் வந்து கொஞ்சம் ரிஸ்க் கம்மி அப்படிங்கிறதுனால ஒரு ஸ்மால் கேப் ஃபண்டை சூஸ் பண்ணலாமா?
இல்ல, ஸோ உங்களுக்கு வந்து ரிஸ்க் தேவையில்லை, ரிஸ்க் வேணாம் எனக்கு அப்படின்னு நினைக்கிற ஆள் வந்து ஆக்சுவலா ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுக்கே வரக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஹைபிரிட் ஃபண்ட்ல தான் இருக்கணும் ஆக்சுவலா. பட் எனக்கு ஒரு ஈக்விட்டி ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணதே ஆகணும் அப்படின்னு அவங்க ஒத்த காலில் நின்னாங்கன்னா லார்ஜ் கேப் ஃபண்ட்ல தான் இருக்கும். ஸ்மால் கேப்ன்றது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சடன் ஜோல்ட் கொடுக்கும் சில சமயம். அந்த மார்க்கெட் சரிவும் போது அது எல்லாராலும் வந்து அது பேர் பண்ண முடியாது. சில பேர் பேனிக்ல ரியாக்ட் பண்ணி புல் அவுட் பண்ணுவாங்க, லாஸ் இன்கர் பண்ணுவாங்க, அதெல்லாம் நடக்கலாம். ஸோ அதனால நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆன இன்வெஸ்டர்ஸ் வந்து ஸ்மால் கேப்ல இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். எனக்கு ரிஸ்கே வேணான்னு நினைக்கிற ஆள் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் ஈக்விட்டி ஸ்கீம்ஸே பண்ணக்கூடாது. அப்படி அவசியம் பண்ணியே ஆகணும், எஸ்ஐபி மூலியமா நான் பண்ணுவேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா லார்ஜ் கேப்ல பண்றது பெட்டர்.
அஹ் இந்த large cap, mid cap, small cap அப்படிங்கிறது எப்பயுமே பெரிய டிபேட்டா இருந்துட்டு இருக்கு. அதுவும் மார்க்கெட்ல ஏதாவது மூணு தெரிந்தது அப்படின்னா உடனே ஸ்மால் கேப் என்னாச்சு, லார்ஜ் கேப் என்னாச்சுன்னு இப்ப எல்லாரும் பேசுறாங்க. அஹ் நம்ம ஒரு டென் இயர்ஸ் எடுத்துட்டு டென் இயர்ஸோட ரிட்டர்ன்ஸ் பார்க்கறோம் அப்படின்னா இது ஒரு விசிபிளான சேஞ்சஸ் கொடுக்குமா சார்? ஸ்மால் கேப் இன்வெஸ்டருக்கும் லார்ஜ் கேப் இன்வெஸ்டருக்கும் ரிட்டர்ன்ஸ்ல அவ்வளவு தெரியுற அளவுக்கு மாற்றங்கள் வருமா?
இருக்குமா, இருக்கு. ஸோ நான் வந்து ஃபியூச்சர் அடுத்த பத்து வருஷத்துக்கு நான் சொல்ல முடியாது. பட் டேட்டா வச்சு லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ்ல பத்து பத்து வருஷம் ரிட்டர்ன்ஸ் பார்த்தோம்னா ஸ்மால் கேப் வந்து டெஃபினட்டா ஹையஸ்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு மார்க்கெட்ல. அந்த பத்து வருஷம் காலகட்டத்துல ஸ்மால் கேப் தான் பெஸ்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அடுத்தது மிட் கேப் கொடுத்துருக்கு, அடுத்தது லார்ஜ் கேப் கொடுத்துருக்கு. ஸோ லார்ஜ் கேப்புக்கும் ஸ்மால் கேப்புக்கும் ஒரு ஒரு நல்லதே ரிட்டர்ன் வித்தியாசம் இருக்கு. ஆனால் அது பத்து வருஷம் ரிட்டர்ன். ஸோ பத்து வருஷம் நீங்க அதே ஃபண்ட்ல இருந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டுனா அந்த மாதிரி ரிட்டர்ன் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அஹ் ஒரு போர்ட்ஃபோலியோல ஒரு இப்பதான் பிகினர் ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னா ஸ்மால் கேப்க்கு எவ்வளவு அலோகேஷன் தரலாம் சார்?
பிகினர் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிறேன்னு நினைக்கிறவங்க வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் ஸ்மால் கேப்ல எக்ஸ்போஷர் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி காலகட்டம் அந்த அந்த ஃபண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏழு வருஷத்துலேருந்து பத்து வருஷம் வச்சுக்கணும் மைண்ட்ல. But twenty twenty five percent டெஃபினட்டாக பண்ணலாம். இது கூட ஒரு ஏஜ் கிரைட்டீரியா இருக்கு. ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசு இருக்கிற ஆள் எங்கிட்ட வந்து சொன்னார்னா நான் இருபதை விட நான் நாற்பது கூட சொல்வேன். ஏன்னா அவளுக்கு டைம் இருக்கு, ரிட்டையர் ஆகிறதுக்கு நிறைய டைம் ஹொரைசன் இருக்கு. வேற ஒரு ஐம்பது வயசு இருக்கிற ஆள் வராரு, இல்ல ஐம்பத்தஞ்சு வயசு ஆள் வந்து இன்னைக்கு மார்க்கெட்ல என்ட்ரி ஆக போறாருன்னா அவரை பொறுத்த வரைக்கும் நான் ஸ்மால் கேப்பே வேணான்னு சொல்வேன் நான். ஸோ என்னுடைய அட்வைஸும் ஒவ்வொருத்தருக்கு ஏத்தாப்புல கொஞ்சம் மாறும். ஏன்னா வயசும் அதுல ஒரு இம்பார்ட்டன்ட், ரிஸ்க் டெம்பரமெண்ட்னும் அந்த ரிஸ்க் எடுக்கிற தன்மை அது வந்து வயசாக ஆக குறைஞ்சுட்டே வரும். அதனால ஸ்மால் கேப் வந்து வயசானவங்களுக்கு ஜாஸ்தி கொடுக்கக்கூடாது, யங்கா இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கலாம். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரை பொறுத்தது, ரொம்ப ஜென்ரலா சொல்ல முடியாது.
ஓகே, ஒரு யங்ஸ்டரா இருந்தா கூட ஃபார்ட்டி பர்சன்டேஜ் தருவா அப்படிங்கறத கோட் பண்ணீங்க. ஆனா நிறைய பேர் இப்போ சோசியல் மீடியால எல்லாம் படிக்கிறத வச்சுட்டு ஸ்மால் கேப்ல தான் நிறைய ரிட்டர்ன்ஸ் வருதுன்னு ஒரு எயிட்டி ஃபைவ் நைன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்மால் கேப்ல இன்வெஸ்ட் பண்றாங்க. இது கொஞ்சம் அக்ரெசிவான டெசிஷன் தானா?
பயங்கர அக்ரெசிவான டிசிஷன், கொஞ்சம் இல்லை, பயங்கரமா அக்ரெசிவ்.
எல்லாம் நல்லா போச்சுன்னா நல்லது தான் எல்லாருக்குமே. ஆனால் ஒரு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அது வந்து ஸ்மால் கேப் சரிவு நடந்ததுன்னா அவங்களுடைய என்டையர் போர்ட்ஃபோலியோ பாதிக்கும். அதனால இது வந்து கொஞ்சம் ஹை ரிஸ்க் ஸ்ட்ராட்டஜி, புரிஞ்சுன்னு பண்ணலாம். சரி, யாருமே வந்து அஹ், எல்லாருக்குமே ஒரே சைஸ் சொல்ல முடியாது. ஸோ உங்களுக்கு புரிஞ்சு, ரிஸ்க் புரிஞ்சு நீங்க பண்ணீங்கன்னா தயவு செய்து கண்டினியூ பண்ணுங்க. அண்ட் லாங் டேர்ம்ல வச்சுக்க போறீங்கன்னா அது ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. ஆனா ரிஸ்க் புரியாம எல்லா பணத்தையும் நீங்க ஸ்மால் கேப்ல போடக்கூடாதுன்றது தான் எங்களுடைய அஹ், தாழ்மையான கருத்து.
இப்போ நம்ம ஸ்மால் கேப் ஃபண்ட்ஸ்ல இருக்கிற ரிஸ்க்ஸ் என்ன, அதெல்லாம் நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆனா இப்போ ஒரு பிகினரா இப்பதான் என் போர்ட்ஃபோலியோவை நான் பில்ட் பண்ண போறேன், எனக்கு ஸ்மால் கேப்ல இன்வெஸ்ட் பண்ணணுமா, மிட் கேப்ல இன்வெஸ்ட் பண்ணணுமா அப்படிங்கறதெல்லாம் தெரியல அப்படின்னு இருக்கிறவங்க ஜஸ்ட் ரேண்டமா நம்ம இந்த மாதிரி சேனல்ஸ்ல பாக்குறது, அவங்க சோஷியல் மீடியால படிக்கிறது, இதை வச்சுட்டு அவங்க ஒரு ஸ்மால் கேப்லயோ இல்ல மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றது சரியா இருக்குமா, இல்ல இதுக்குன்னு அதை தனியா மெனக்கிட்டு அனாலிசிஸ் எல்லாம் பண்ணணுமா சார்?
சி, நம்ம பணம் நம்ம கையில தான் இருக்கு, நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க நல்லா ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா நல்லது.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸா இருந்தாலும் கூட?
மியூச்சுவல் ஃபண்ட்ஸா இருந்தா கூட. ஏன்னா மியூச்சுவல் ஃபண்டுன்றது வேற ஒன்றும் இல்லை, இட்ஸ் ஒரு ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு ஒரு பாஸ் த்ரூ வெஹிக்கிள் தான் மியூச்சுவல் ஃபண்ட். ஸ்டாக் மார்க்கெட்ல என்ன பாதிப்பு நடக்குமோ, என்ன அட்வான்டேஜ் வருமோ, அதெல்லாம் உங்களுக்கு திருப்பி வரப்போகுது. ஸோ ஸ்டாக் மார்க்கெட்டை விட கொஞ்சம் லெசர் ரிஸ்க் தானே தவிர ரிஸ்க் இல்லாம இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்ல. ஸோ அந்த அளவுக்கு கொஞ்சம் நீங்க கேர்ஃபுல்லா ஸ்டடி பண்ணிட்டு தான் பண்ணணும், என்டர் பண்ணணும்.
இப்ப இருக்கிற மார்க்கெட் கண்டிஷன்ஸ், மார்க்கெட் வந்து ரொம்ப நாளா ஒரு டவுன் ட்ரெண்டை ஃபேஸ் பண்ணிட்டு அந்த ஆல் டைம் ஹையை டச் பண்ண முடியாம இருந்துட்டு இருக்கோம். கமாடிட்டிஸ் ஒரு பக்கம் ரொம்ப ஜாஸ்தியா ஆல் டைம் ஹைல நோக்கி போயிட்டு இருக்கு. இந்த மாதிரியான மார்க்கெட் கண்டிஷன்ஸ்ல ஒரு இன்வெஸ்டர் எப்படி அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷன்ஸ் எல்லாம் எடுக்கணும்? இந்த மாதிரி டைம்ல ஒரு ஸ்மால் கேப் ஃபண்ட்ஸோ இல்ல மிட் கேப் ஃபண்ட்ஸோ இதை சூஸ் பண்றது சரியா இருக்குமா?
கஷ்டமான ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். ஏன்னா ஜியோ பொலிட்டிக்ஸும், that is Globe லெவல்ல வந்து நிறைய விஷயம் நடக்கிறது. எதெல்லாம் நமக்கு பாதி நேரம் புரிய மாட்டேங்கிறது, என்ன பாதிப்பு வரும்ன்ட்டு. பாதிப்பு இருக்கு, ஆனா நமக்கு புரிய மாட்டேங்கிறது என்ன பாதிப்பு வருதுன்னு. அதே மாதிரி மார்க்கெட்டுமே வந்து ஓரளவுக்கு ஒரு ஹை போயிட்டு ஒரு இட- ஒரு ஸ்திரமான ஒரு நிலைமையில இல்லை. இந்த மாதிரி காலகட்டத்தில் இன்வெஸ்டர் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா டவுன் டர்னும் பாசிபிள், அப் டர்னும் பெருசா உடனே நடக்க நடக்க புரியல. நான் ஒரு புது இன்வெஸ்டரா இருக்காருன்னா they have to do only S I P. இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் ஒரு சமயத்துல எல்லா பணத்தையும் போடக்கூடாது, எஸ்ஐபி பண்ணும். ரெண்டாவது, large cap, mid cap, small cap எல்லாத்தையும் போடலாம். பட் குறிப்பிட்ட தொகை போடணும். லார்ஜ் கேப்ல கொஞ்சம் லார்ஜர் அமௌண்ட் போடணும், மிட் அண்ட் ஸ்மால் கேப்ல கொஞ்சம் கம்மி அமௌண்ட் போடணும். அந்த மாதிரி போட்டு இந்த எஸ்ஐபி மோட்ல பண்ணீங்கன்னா உங்களுடைய ஜேர்னி கொஞ்சம் பெட்டரா இருக்கும்ன்றது தான் என்னுடைய
கமாடிட்டிஸ் சார், இதுல எப்படி நம்ம கமாடிட்டிஸ் இன்க்ளூட் பண்ணலாம்? ஏன்னா வேர்ல்டு இப்போ புதுசா சில்வரும் பீக்ல இருக்கு.
ஸோ இந்த இந்த geo politics is one of the main reason gold and silver பயங்கரமா பண்றதுக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் மல்டி அசெட்னு ஒரு கேட்டகரி ஆஃப் மியூச்சுவல் ஃபண்ட் இருக்கு. அதை வந்து அணுகினா அதுல ஈக்விட்டி இருக்கு, டெட் இருக்கு, கோல்டு இருக்கு, இப்போ சில்வரும் ஆட் பண்ணிட்டாங்க. ஸோ இது நாலுமே அவங்களுக்கு பெனிஃபிட்டா வரும். எஸ்பெஷலி ஒரு இன்வெஸ்டர் எனக்கு பெருசா மார்க்கெட் பத்தி தெரியாது, மியூச்சுவல் ஃபண்ட் பத்தி தெரியாதுன்னா இந்த மல்டி அசெட் ஃபண்ட்ஸ்ன்றதை பார்த்தீங்கன்னா அந்த அதுலயே கேட்டகரி கொடுத்துருப்பான். ஸோ நாங்கள் போன மாசம் வரைக்கும் எவ்வளோ ஈக்விட்டியில வச்சிருக்கோம், எவ்வளோ டெட்ல வச்சிருக்கோம், எவ்வளோ கோல்டில் வச்சிருக்கோம், எவ்வளோ சில்வர்ல வச்சிருக்கோம், அதை வச்சு பண்ணீங்கன்னா அந்த உங்களோட நூறு ரூபாய் வந்து நாலா ஸ்பிளிட் ஆகி இன்வெஸ்ட் ஆகுது. To that extent it's little bit more beneficial. இதுதான்.
சில்வர் வந்து இப்போ டாக் ஆஃப் the டவுனாவே மாறி இருக்கு. அஹ் நம்ம ஈக்விட்டி அளவுக்கு இல்ல கோல்டு அளவுக்கு சில்வரும் ஒரு இம்பார்ட்டன்டான தவிர்க்க முடியாத அசெட் கிளாஸா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
சில்வர் வந்து எப்போதும் ஒரு புவர் மேன்ஸ் கோல்டுமோ. ஏன்னா கோல்டு வந்து எட்டு கிராம் இப்போ விலை சொல்லும் போது சில்வர் வந்து ஒரு கேஜிக்கு சொல்லுவோம். ஸோ அதனால it always a poor man's gold. இப்போ வந்து அந்த சில்வரோட இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா அது ஒரு இண்டஸ்ட்ரியல் அப்ளிகேஷன். கோல்டு வந்து ஜுவல்லரி மாத்திரமா பெரும்பாலும் யூஸ் ஆகுது தவிர சில்வர் வந்து நிறைய இண்டஸ்ட்ரியல் அப்ளிகேஷன்ஸ் வேற இருக்கு. இந்த இவி எலக்ட்ரிக் வெஹிக்கல்ல பேட்டரிஸ்க்கு எல்லாமே சில்வர் நிறைய யூஸ் ஆகுது. அதனால சில்வரோட டிமாண்ட் கொஞ்சம் பீக்கா போயிட்டு இருக்கு இப்போ. பிளஸ் இந்த ஜியோ பாலிட்டிக்ஸ்னால டிமாண்டும் இன்க்ரீஸ் ஆகுது. So it is going to be one more asset. இந்த கோல்டுக்கு மாதிரி சில்வரும் வந்துட்டு இருக்கு. ஒரு குறிப்பிட்ட தொகை கோல்டு சில்வரையும் போட்டுக்கிறது நல்லதுதான் எங்களை பொறுத்தவரைக்கும்.
ஓகே, போர்ட்ஃபோலியோல இப்போ வரைக்கும் நம்ம சில்வர் ஆட் பண்ணலைன்னா அதையே ஆட் பண்ணிக்கணும்.
ஆமா, ஒரு சமயத்துல போடாதீங்க எதுவுமே. வந்து ஒரு லம் சில்வர் நன்னா பண்ணிருக்குன்றதுனால இன்னைக்கு எடுத்து எல்லா பணத்தையும் சில்வர்ல போட வேணாம். ஒரு எஸ்ஐபி மாதிரி ஆரம்பிங்க, build the portfolio over period of time. அப்படிதான் நான் சஜஸ்ட் பண்ணுவேன்.
ஓகே, ஒரு ஸ்மால் கேப் ஃபண்ட்ஸை நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணும், அந்த இதில் ஒரு போர்ட்ஃபோலியோ எப்படி பில்ட் பண்ணணும் அப்படிங்கிற வரைக்கும் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. Thank you so much.
Thank you thank you so much.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.